ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை அண்ணா சாலையில் பெரியார் சிலையில் இருந்து தீவுத்திடல் வழியாக தலைமைச் செயலகம் செல்லும் வழித்தடத்தில் பிரம்மாண்டமான குதிரை சிலை ஒன்று இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அந்த குதிரை முகம் எந்த திசையில் உள்ளதோ அதில் பார்த்தால் ரோடு ஓரத்திலேயே ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் என்ற சித்தரின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. வெளியில் அருள்மிகு வீரகன்னியம்மன் கோயில் என்ற பெயர் பலகைதான் இருக்கும். ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் 101 ஆண்டுகள் வாழ்ந்தவர். கண்ணுக்கு தெரியாத அதிசயங்களையெல்லாம் இவர் செய்திருக்கிறார். ஆனால் கடுகளவு கூட அது பற்றி அவர் யாரிடமும் பகிர்ந்து கொண்டதே இல்லை. ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் திருவண்ணாமலை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். அந்த மாவட்டத்தில் உள்ள சேர்ந்தாங்கல் என்ற ஊரில் பிறந்தவர். மிக மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்த இந்த மகான் தனது 13வது வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். பல்வேறு இடங்களில் சுற்றித் திரிந்த அவர் கடைசியாக சென்னைக்கு வந்து சேர்ந்தார். அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்து கொண்டு இருந்தது. சென்னைக்கு வரும் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் வடசென்னையில்தான் குடியேறுவார்கள். அந்த வகையில் நடேசன் சுவாமிகளும் வண்ணாரப்பேட்டை பகுதியில் குடியேறினார். பல்வேறு வேலைகள் செய்து கொண்டு காலத்தை கழித்து வந்த அவருக்கு அண்ணா சாலையில் உள்ள ஜிம்கானா கிளப்பில் வேலை கிடைத்தது. அந்த கிளப்பில் உள்ள தோட்டங்களை பராமரிப்பதுதான் அவரது வேலை. தோட்ட வேலைகளை செய்து கொண்டு அவர் அந்த ஜிம்கானா கிளப்பின் உள்ளேயே ஒரு பகுதியில் தங்கியிருந்தார். அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியான தீவுத்திடல் பகுதி மிகப்பெரிய வனமாக இருந்தது. ஜிம்கானா கிளப்பிலிருந்து ஒற்றையடி வழித்தடம்தான் பல்வேறு பகுதிகளுக்கும் பிரிந்து சென்றது. காலையில் தோட்ட வேலை செய்யும் நடேசன் சுவாமிகள் மதியத்திற்கு பிறகு ஆன்மீகத்தில் இறங்கிவிடுவார். மாலை நேரத்தில் ஜிம்கானா கிளப்பிலிருந்து வெளியேறி தீவுத்திடல் பகுதியில் காலார நடந்துவிட்டு வருவார். ஒரு சமயம் அவர் அப்படி நடந்து சென்று கொண்டிருந்த போது தற்போது குதிரை சிலை இருக்கும் பகுதியில் அவருக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்பட்டது. அந்த இடத்தில் மிக பெரிய வேப்ப மரம் ஒன்று இருந்தது. அந்த வேப்ப மரத்தடியில் எங்கிருந்தோ வந்த ஒரு சாமியார் கண்ணை மூடி ஆழ்ந்த தவத்தில் ஆழ்ந்திருந்தார். அவர் முன்பு மிகப்பெரிய விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. இதை கண்டதும் நடேசன் சுவாமிகள் தன்னையும் அறியாமல் அந்த மரத்தடி சாமியாரை பார்த்து வணங்கினார். அப்போது அவருக்குள் ஏதோ மனநிலையில் ஒரு மாற்றம் ஏற்படுவது போல உணர்ந்தார். மறுநாளும் சாயங்காலம் அதே இடத்தில் அதே சாமியாரை நடேசன் சுவாமிகள் கண்டார்.
அன்று அந்த சாமியார் கண்ணை திறந்து நடேசன் சுவாமிகளை பார்த்தார். மெலிதாக சிரித்தார். அது நடேசன் சுவாமிகளுக்கு கிடைத்த ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. ஆனால் நடேசன் சுவாமிகள் அதை பெரிதாக நினைக்கவில்லை. மூன்றாவது நாள் சாயங்காலமும் நடேசன் சுவாமிகளுக்கு அந்த மரத்தடி சாமியாரை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. மிகவும் ஆவலுடன் அந்த வேப்ப மரத்தடிக்கு சென்றார். அங்கு அவருக்கு ஏமாற்றம்தான் காத்திருந்தது. காரணம், அங்கு சாமியாரை காணவில்லை. ஆனால் அந்த சாமியார் ஏற்றி வைத்திருந்த தீபம் மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த தீபத்தை வணங்கிவிட்டு நடேசன் சுவாமிகள் திரும்பிவிட்டார். மறுநாளாவது மரத்தடி சாமியார் இருப்பார் என்று சந்தேகத்துடன் நடேசன் சுவாமிகள் சென்றார். அங்கு அன்றும் மரத்தடி சாமியாரை காணவில்லை. அதன் பிறகு அவர் திரும்பி வரவும் இல்லை. அப்போதுதான் அந்த சாமியார் தனக்கு ஏதோ ஒரு பணியை சூசகமாக சொல்லி சென்றிருக்கிறார் என்பதை நடேசன் சுவாமிகள் உணர்ந்தார். அந்த வேப்ப மரத்தடியில் ஏற்றி வைத்த தீபம் நடேசன் சுவாமிகளின் மனதிற்குள் ஆத்ம ஞான ஒளியை பிரகாசிக்கச் செய்தது. இந்த காலகட்டத்தில் ஸ்ரீ நடேசன் சுவாமிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. குன்றத்தூர் செல்லும் வழியில் உள்ள கோவூரைச் சேர்ந்த ராஜம்மா என்ற பெண்மணியை அவர் திருமணம் செய்து கொண்டார். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் அவரது ஆன்மீகத்தில் எந்த தொய்வும் ஏற்படவில்லை. மாறாக ஆன்மீகத்தை நோக்கி அவரது பயணம் மிக வேகமாக இருந்தது. 4 மகன்கள் ஒரு மகளை பெற்றெடுத்த நிலையில் அந்த வேப்பமரத்தடி பகுதியை விட்டு நடேசன் சுவாமிகள் விலகவில்லை. அங்கேயே இருந்து தியானத்தில் மூழ்கினார். அப்போதுதான் அம்பாள் அவரை ஆட்கொள்ள நேரிட்டது. சக்தி அருள் பெற்ற அவர் அம்மனுக்கு சிலை வடித்தார். அந்த அம்மனுக்கு வீரகன்னியம்மன் என்ற பெயரையும் சூட்டினார். அதை அந்த பகுதியில் பிரதிஷ்டை செய்து தினமும் அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட தொடங்கினார்கள். நடேசன் சுவாமிகள் மூலம் வீரகன்னியம்மன் பலரது வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தினாள். இதனால் நடேசன் சுவாமிகள் பற்றிய தகவல்கள் அந்த காலகட்டத்தில் சென்னையிலும் புறநகர் பகுதிகளிலும் பரவியது. ஏராளமானவர்கள் தினமும் தீவுத்திடல் பகுதிக்கு வந்து ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகளை பார்த்து ஆசி பெற்று சென்றனர். ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் குறி சொல்வது போன்று எதுவும் சொன்னதே கிடையாது. பிரச்சனை என்று வருபவர்களுக்கு திருநீறு கொடுப்பார். அந்த திருநீறு தோஷங்களை நீக்கும் மகத்துவமான மந்திரமாக திகழ்ந்தது. மகன்கள் மகளை திருமணம் செய்து கொடுத்த பிறகும் ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகளின் ஆன்மீக சேவை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. சுதந்திரத்திற்கு பிறகு தீவுத்திடல் பகுதி இராணுவ கேந்திரமாக மாற்றப்பட்டது.
இதனால் வீரகன்னியம்மன் ஆலயத்தை அகற்றுமாறு இராணுவ உயர் அதிகாரிகள் உத்தரவு இட்டனர். இதற்கு ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகள் மறுப்பு தெரிவித்தார். ஆன்மீக சேவை நடக்கும் பகுதியாகவும் எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காத இடமாகவும் அந்த இடம் திகழ்வதாக விளக்கினார். ஆனால் இராணுவ மூத்த அதிகாரி அதனை ஏற்கவில்லை. அன்று இரவே அனைத்து பகுதிகளும் இடித்து அகற்றப்படும் என அறிவித்துவிட்டார். ஆனால் அவர் சொன்னபடி செய்ய இயலவில்லை. மறுநாள் காலை அந்த இராணுவ மூத்த அதிகாரி மனதில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டு இருந்தது. வீரகன்னியம்மன் ஆலயத்தை சுற்றி சிறிது இடத்தை விட்டுவிட்டு இராணுவத்துக்கான மதில் சுவரை கட்டும்படி உத்தரவு அனுப்பினார். இதனால் ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகளின் ஆன்மீக சேவை அதே இடத்தில் நீடித்தது. 1990ஆம் ஆண்டு அவர் பரிபூரணமும் அடைந்தார். 1889ஆம் ஆண்டு பிறந்து 101 ஆண்டுகள் வாழ்ந்த அந்த மகானுக்கு வீரகன்னியம்மன் ஆலயத்தின் ஒரு பகுதியிலேயே ஜீவசமாதியும் அமைக்கப்பட்டது. சிறிய சன்னதி போன்று அந்த சமாதி அமைந்துள்ளது. அந்த கருவறைக்குள் ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகளின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தினமும் காலையில் வீரகன்னியம்மனுக்கும் ஸ்ரீமத் நடேசன் சுவாமிகளுக்கும் பூஜைகள் செய்யப்படுகின்றன. நடேசன் சுவாமிகளுக்கு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி குரு பூஜை என்பது நிரந்தரமான வழக்கமாக மாறியுள்ளது. ஓம் நம சிவாய, சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.